கோவை சரவணம்பட்டி அடுத்த கரட்டுமேடு பகுதியில் ஜேசிஐ சரவணம்பட்டி என்னும் அமைப்பின் துவக்க விழா மற்றும் அமைப்பின் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை சரவணம்பட்டி அடுத்த கரட்டுமேடு பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் ஜேசிஐ சரவணம்பட்டி என்னும் அமைப்பின் துவக்க விழா மற்றும் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் ஜேசிஐ அமைப்பின் முன்னாள் தேசிய தலைவர் சுப்பிரமணியன், மண்டல தலைவர் அசோக், லயன் சண்முகம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இந்த அமைப்பை துவக்கி வைத்ததுடன் புதிய நிர்வாகிகளுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தனர். இதில் ஜேசிஐ சரவணம்பட்டி அமைப்பின் தலைவராக வினோத்குமார், செயலாளராக அழகேசன், பொருளாளராக சக்திவேல் மற்றும் நிர்வாகிகள் பதவியேற்றனர். இதனைத் தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றியதற்காக 2024ஆம் ஆண்டின் மண்டல துணைத் தலைவர் அருசுல்லா, கோவை பகுதி ஒருங்கிணைப்பாளர் முத்துசாமி, நீலகிரி பகுதி ஒருங்கிணைப்பாளர் பிரசாந்த் ஆகியோருக்கு சிறந்த சேவைக்கான பாராட்டு விழா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் தேசிய தலைவர் சுப்பிரமணியன் கூறுகையில், ஜேசிஐ என்ற அமைப்பு 109 ஆண்டுகளாக உலகம் முழுவதும் 116 நாடுகளில் செயல்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இந்த ஆண்டு ஜேசிஐ உலக தலைவராக ஈரோட்டைச் சேர்ந்த கவின்குமார் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றி வருகிறார். உலகம் முழுவதும் உள்ள அமைப்புகளை ஒருங்கிணைக்க ஒரு தமிழர், அதுவும் நமது தமிழகத்தைச் சேர்ந்தவர் பணியாற்றுவது கூடுதல் பெருமை எங்களுக்கு அளிக்கிறது என்றார். ஜேசிஐ அமைப்பு என்பது இளைஞர்களுக்கான அமைப்பாக உள்ளது. இதில் 18 வயது முதல் 40 வயது வரையிலான நண்பர்கள் இந்தியா முழுவதும் 60,000 பேர் செயல்பட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று சரவணம்பட்டி பகுதியில் புதிய அமைப்பு துவங்கப்பட்டுள்ளது. இனி வரும் காலங்களில் இளைஞர்களுக்கான பல்வேறு பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டு இளைஞர்களை இந்த அமைப்பில் இணைக்கும் பணி நடைபெறும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் கோவை மட்டுமின்றி நீலகிரி, குன்னூர், திருப்பூர், ஈரோட்டைச் சேர்ந்த பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ஜி சுப்பிரமணியன், ஜேசிஐ இந்தியாவோட பாஸ்ட் நேஷ்னல் பிரசிடென்ட். 2015ஓட ஜேசிஐ இந்தியா நேஷ்னல் பிரசிடெண்ட்டாக நம்ம இந்த ஜேசிஐ ஆர்கனைசேஷனுக்கு சர்வீஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இங்கே நடந்த ஒரு விழா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜேசிஐ சரவணம்பட்டின்னு வரலாற்றிலே முதல் முறையாக சரவணம்பட்டியில் இன்றைக்கி ஜேசிஐங்கிற ஒரு பயிற்சி பட்டறைக்கான ஒரு பாசறை, இளைஞர்களின் பாசறையை இங்கே தொடக்க விழா இங்கே நடந்திருக்கு. இந்த தொடக்க விழாவில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து இங்கே பங்கேற்கிறது மட்டும் இல்லாமல் இதை கூடலூர்லேருந்து மட்டும் ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் நீலகிரி மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்திலேருந்து அனைத்து நண்பர்களும் இங்கே கூடி இந்த விழாவை நடத்தி கொண்டு இருக்கிறாங்க. இந்த விழாவில் முதல் முறையாக the founder president, charter பிரசிடென்ட்னு சொல்லக்கூடிய நம்ம நண்பர் ஜேசி வினோத் அவர்கள் பதவி ஏற்றிருக்கிறார்கள். இதில் ஜேசியோட கோட்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, to develop a leadership opportunity to empower young people to create positive சேஞ்சுங்கிறாங்க. அதாவது தலைமையை வளர்த்துவதற்கான ஒரு பாசறை தான் ஜேசிஐ. இந்த தலைமையை வளர்த்துவதற்கான பல பயிற்சி பட்டறைகள் இந்த ஜேசியில் நடக்கப்படும். அதுலேயும் ஜேசிஐ நம்பக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகத்திலே மிகப்பெரிய பொக்கிஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா மனித வளம் தான். மனித வளத்தை நம் வளர்த்து நாமளே உலகம் வந்து அமைதியை நோக்கி போகுங்கிறது தான் எங்களோட நம்பிக்கை. இது வந்து கிட்டத்தட்ட 109வது வருஷம் ஜேசிஐயோட ஒரு சேவை இந்த உலகம் பூராக செஞ்சு கொண்டு இருக்கிறோம். 116 கண்ட்ரியில் ஜேசிஐ இருக்குது. இதில் முக்கியமான ஒரு விஷயம், இந்த வருஷம் 2024 முக்கியமான ஒரு வருஷம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தின் தலைவராக வலம் வந்து கொண்டு இருக்கக்கூடிய ஜேசி கவின்குமார் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், ஈரோட்டை சேர்ந்தவர். ஒரு தமிழன் 116 கண்ட்ரியும் இன்னைக்கு ஆட்சி செய்வதற்கு ஒரு தலைவனாக பதவியேற்று வலம் வந்து கொண்டு இருக்கிறார். ஆகவே இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இது ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. உலகத் தலைவரை உருவாக்கின பெருமை இந்த வருடத்துக்கு நமக்கு வருகிறது.
இந்தியாவில் எத்தனை உறுப்பினர், இந்தியாவில் எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்க?
இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜேசிஐங்கிற ஒரு பாசறையில் 18லேருந்து 40 வயசுக்கு வரைக்கும் இளைஞர்களுக்கு மட்டும்தான் இங்கே பங்கேற்க முடியும். இந்த 18லேருந்து 40 வயசு இளைஞர்கள் மொத்தம் 60,000 நண்பர்கள் இருக்கிறாங்க. 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள ஜேசி அலுமினி கிளப் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு லட்சக்கணக்கான மெம்பர்ஸ் வந்து இதில் மெம்பராக இருக்கிறாங்க. ஸோ ஆகவே 18லேருந்து 40 வயசு வரைக்கும் ஒரு மனிதனை தலைவனாக்குவதற்கும் தலைமை பண்பை வளர்த்துவதற்கும் பலவிதமான பாசறைகளையும் பயிற்சி பட்டறைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒர்க் ஷாப், ஒரு individual development strategy work shop அப்படிங்கிறத கொடுக்கக்கூடிய ஒரு பாசறை தான் ஜேசிஐ.